இப்போ சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுட்டு இருந்தா இப்போ படிக்கிறது இல்லை அப்படிங்கிற இது வந்துட்டு நிறைய வீட்டில் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஃபஸ்ட்டு நல்ல மதிப்பெண் பெற்று படிக்கிற குழந்தைகள் போக போக ஏன் சரியாக படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைகளோட படிக்கிற திறமை அவங்களுக்கு இயற்கையிலேயே அமைஞ்சிருக்கிற நுண்ணறிவையும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவங்களுக்கு அளிக்கிற பயிற்சியையும் பொறுத்தும் அமையும். இப்போ குழந்தைகளை வந்துட்டு நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ஆரம்ப காலத்தில் குழந்தை கல்வியில் பெற்றோர்கள் வந்துட்டு அதிகமாக ஆர்வம் காமிப்பாங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர வேலைகளை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறது கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பாங்க. தொடக்க கால ஆர்வமும் குழந்தைகளோட பாடங்கள் பெற்றோரால் கற்பிக்கக்கூடிய வகையில் ரொம்ப ஈஸியாக இருக்கிறதும் ஒரு பெரிய காரணமாக சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு போகும்போது இப்போ நம்ம ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜி போகும்போது நம்மளுக்கு அதெல்லாமே தெரியும். ஏன்னா அந்த மூணு வகுப்புலேயும் ஒரே ஏ டு இசட்லேருந்து தான் வேர்ட்ஸ் வேர்டிங்ஸ் இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு அதை மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம், ரைம் சொல்லிக் கொடுப்போமா இருக்கும். இதே வந்துட்டு ஒரு செகண்ட் தேர்டு போகும்போது நம்மளுக்கே வந்துட்டு பேரண்ட்ஸ்னால அந்த சில பாடங்களை வந்துட்டு புரிஞ்சுக்க முடியாது. அப்போ என்ன ஆகிடும், அவங்க வந்து அந்த கற்பிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு அவங்களால முடியாது. குழந்தையோட கல்வி மீது ஆரம்பத்தில் இருக்கிற ஒரு ஆர்வம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸுக்கும் குறைஞ்சிடும். இந்த ரெண்டு காரணங்களால அவங்க கற்பிக்கிறத பெற்றோர்கள் மெதுவாக கைவிட்டுறாங்க. அதுக்கப்புறமா குழந்தைகளை டியூஷன் இந்த மாதிரி வகுப்புகளுக்கு அனுப்பிடுறாங்க. என்னதான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாலும் கூட பேரண்ட்ஸோட கவனிப்பும் அக்கறையும் இருக்கிற குழந்தைகள் நன்கு படிக்கிறதுக்கு பேரண்ட்ஸோட இதுதான் அவசியம். இதன் காரணமாக தான் நாளாக நாளாக குழந்தைகளோட படிப்பார்வம் குறைய தொடங்குது. பெண்களுக்கு பத்து வயதுல இருந்து பதிமூன்று வயது வரைக்கும், ஆண்களுக்கு பதினொன்று வயதுல இருந்து பதினாலு வயது வரைக்கும் பூப்பெய்துவதற்கான அந்த பாலியல் மாற்றங்களும் உடம்புல நடந்துட்டு இருக்கும். இந்த சமயத்துல விவரிக்க இயலாத அளவுக்கு ஹார்மோன் மாற்றங்கள் உடலுக்குள்ள நடந்துட்டு இருக்கும். இதனால ஒரு குழப்பமான மனநிலை, எதுலையும் ஒரு கவனம் செலுத்த முடியாத மனநிலையோட குழந்தைகள் இருப்பாங்க. அதனாலதான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் முதல் மதிப்பெண் வாங்குற ஒரு மாணவனோ மாணவியோ கூட அந்த ஒன்பதாம் வகுப்பு பாடங்க அந்த ஒன்பதாம் வகுப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடங்கள்ல ரொம்ப குறைவான மதிப்பெண் எடுக்கிறதும் தோல்வி அடையிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றது. பெற்றோர்கள் வந்து பாலியல் முதிர்ச்சினால குழந்தைகளோட உடல் மனநிலையில ஏற்படுற மாற்றங்களையும் அதனால அவங்க கல்வித்திறன் குறைவதையும் கவனத்துல வச்சுட்டு குழந்தைகளை படி படின்னு துன்புறுத்தாமையும் குறைந்த மதிப்பெண் வாங்கிட்டு வரும்போது நம்ம வந்து அவமானப்படுத்தாம ஆறுதலா இருக்கிறதும் குழந்தைகளோட த குழந்தைகள் தன் குறைபாட்டிலிருந்து மீண்டு வர்றதுக்கு உதவியா இருக்கும். ஆஹ் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி படிக்கும்போது குழந்தைகளோட படிப்புல காட்டுற அதே ஆர்வத்தை நம்ம கடைசி வரைக்கும் கொடுத்தோம்னு சொன்னா குழந்தைகளோட மதிப்பெண் குறையாம பா காத்துக்க முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.